Hello connecting channel people, நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து இப்போ ரெண்டு முக்கியமான ஹீரோயின்ஸ்க்கு ஒரு ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன விஷயம், ஏது விஷயம், ஒன்று ஹாப்பி நியூஸ், ஒன்று வந்து ரொம்ப சேடான நியூஸ் அப்படின்றத இருக்குது. அது என்ன ஏதுன்றதை உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் மீனா அப்படின்ற கேரக்டர் நம்ம நல்லாவே பார்த்துருப்போம். ஸோ அவங்க நிறைய சீரியலாக நடிச்சிருக்காங்க. பாக்கியலட்சுமி சீரியல் மட்டும் கிடையாது, பாண்டியன் ஸ்டோரியும் நடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் கதைக்கு ரொம்பவே வந்து பக்காவாக ஆப்டாக நடிச்சிட்டு இருக்க ஒன் ஆஃப் the ஹீரோயினில் அவங்களும் ஒருத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போது வந்து மீனா வந்து ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பதிவில் ஒரு போஸ்ட்டை ஒன்று வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபெப்ரவரி பன்னெண்டு அன்னைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விபத்து நேரிட்டது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு நைட்டு இப்போ எட்டரை மணிக்கு ஒரு விபத்து நடந்திருக்கு, காரில் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் ஏதோ ஒரு விபத்துன்றதை வந்து மட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லலை. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த விபத்தை ஃபேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கை உடஞ்சிருக்கு அந்த விபத்தால் அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. அந்த கை உடஞ்ச கட்டோலோடு இருக்க அந்த ஃபோட்டோவையும் அங்கே போட்டுட்டு, எனக்கு வந்து தலைக்கு வந்தது தலப்பாவோட தப்பிச்சிட்டேன்ப்பா, ஏன்னா வந்து நான் ஆளே காலியாகிற ஸ்டேஜில் அந்த விபத்து வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட நான் வந்து நேக்காக வந்து நான் மட்டும் தப்பிச்சிட்டேன், எப்படியோ வந்து கை மட்டும் எனக்கு வந்து உடஞ்சிருச்சு, பட் ஆனால் இருந்தாலும் கூட எனக்கு வந்து ஒரு பெரிய விபத்தாக தான் அதை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. வண்டியோட ஹேர் பேக்னால மட்டுமே தான் நான் வந்து காப்பாற்றப்பட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில நாட்களுக்காக அவங்களால வந்து இந்த சீரியலில் அவங்களால அவங்கள பார்க்க முடியாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க வந்து இப்போ உயிரோடு இருக்காங்க, எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது அப்படின்னும் போது ஃபேன்ஸ் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரித்திகா. எஸ், இப்போ நம்மளோட அதே பாக்கியலட்சுமி சீரியலில் ரித்திகா அப்படின்றவங்களும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரித்திகாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து கல்யாணம் நடந்துருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காதலர் தினம் அதுவுமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தாஜ்மஹாலுக்கு போயிருக்காங்க. எஸ், அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட போயிட்டு தாஜ்மஹாலில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ரித்திகா வந்து இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஃபெமிலியராகவும் பயங்கர ஆக்டிவாகவும் இருக்க ஒரு பர்சன். அப்படி இருக்கும் சமயத்தில் காதலர் தினம் அதுமா நாங்கள் வந்து எங்களோட காதலர் தினத்தை நாங்கள் எங்கே செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தாஜ்மஹாலில் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம், காதலரோட சின்னம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் கேப்ஷன்ஸோட அந்த ஃபோட்டோவை பகிர்ந்திருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ஆஹா சூப்பர் கப்புள்ஸாக இருக்காங்களே, பயங்கர க்யூட்டாக ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரியும் சீக்கிரமாக வந்து போஸ்டர்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. அவங்களோட கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து ஹாப்பி நியூஸ் ஒன்று சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எப்பயும் போல் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு நியூஸில் எது உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு தான் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.